VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் புகலிடம் கோருபவர்களுக்கு புதிய நடைமுறை திட்டம் முன்மொழிவு. தொலைபேசி மோசடிக்கு பின்னர் 50,000 பிராங்கை மீட்ட சூரிச் போலீசார். சூரிச் உஸ்டரில் உள்ள வோல்கில் ஆயுதமேந்திய கொள்ளை. சூரிச் விமான நிலையத்தில் கடும் காற்றால் விமான போக்குவரத்து பாதிப்பு. வரி விதிகளை மீறி சுவிஸ் கொள்வனவாளர்கள் ஜெர்மனியில் ஷாப்பிங் செய்ய புதிய யோசனை. ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் போலி போலீஸ் அதிகாரிகள் 7 பேர் கைது. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. தொடர்பான விரிவான செய்திகள். புதிய அரசியல் திட்டம் ஏற்கப்பட்டால் சூரிச் மாகாணத்துக்கு வரும் அகதிகள் மற்றும் புகலிடம் கோருபவர்கள் விரைவில் ஒரு முறையான ஒருங்கிணைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டியிருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. லிபரல் ரேடிக்கல், சுவிஸ் மக்கள் கட்சி மற்றும் மைய கட்சி ஆகியவற்றால் சூரிச் மாகாண நாடாளுமன்றத்தில் ஒரு கூட்டு தீர்மானம் சமீபத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. மண்டலத்தில் பாதுகாப்பு அல்லது குடியிருப்பு தேடும் அனைத்து புதிய வருகையாளர்களுக்கும் பொருந்தக்கூடிய கட்டாய ஒருங்கிணைப்பு ஒப்பந்தத்தை செயற்படுத்த சட்டம் இயற்றுபவர்களை இந்த தீர்மானம் வலியுறுத்துகிறது. பிரேரணையின் உரையின்படி ஒப்பந்தம் தனி நபரின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகளை மாத்திரமல்ல, சுவிஸ் சமூகத்தின் முக்கிய மதிப்புகள் மற்றும் விதிமுறைகளையும் தெளிவாக கோடிட்டு காட்டும். பாலின சமத்துவத்துக்கான உறுதி, பிராந்திய மொழியில் தேர்ச்சி, குழந்தைகளுக்கு கட்டாய பள்ளி வருகை, சுவிஸ் சட்டங்கள் மற்றும் ஜனநாயக விழுமியங்களுக்கு மரியாதை என்பன முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தின் முக்கிய கூறுகளாகும். இந்த திட்டத்தை ஆதரிக்கும் கட்சிகள் அத்தகைய ஒப்பந்தம் சிறந்த ஒருங்கிணைப்பு விளைவுகளை உறுதி செய்ய உதவும் என்றும் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் தனி நபர்களிடமிருந்து, குறிப்பாக பொது ஆதரவு அல்லது பாதுகாப்பை பெறுபவர்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கப்படுகிறது என்பது பற்றிய பகிரப்பட்ட புரிதலை ஊக்குவிக்கும் என்றும் வாதிடுகின்றனர். இந்த தீர்மானம் இப்போது பாராளுமன்ற விவாதத்துக்கு நகர்கிறது. அங்கு அது மற்ற அரசியல் குழுக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் ஆதரவையும் எதிர்ப்பையும் எதிர்கொள்ளக்கூடும். ஒப்புதல் அளிக்கப்பட்டால் தொடக்கத்தில் இருந்தே தெளிவான எதிர்பார்ப்புகளை அமைப்பதை நோக்கமாக கொண்ட கட்டமைக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு கொள்கைகளை ஏற்கனவே செயற்படுத்தியுள்ள பல சுவிஸ் மண்டலங்கள் மற்றும் ஐரோப்பிய பிராந்தியங்களுடன் சூரிச் சேரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் மாத இறுதியில் சூரிச் மாகாணத்தில் உள்ள எம்பிராச் நகராட்சியை ஒரு வியத்தகு தொலைபேசி மோசடி சம்பவம் உலுக்கியது. 59 வயது பெண் ஒருவர் துரோக மோசடிக்கு பலியாகி சுமார் 50,000 சுவிஸ் பிராங்கை இழந்தார். இருந்தாலும் சூரிச் கண்டோனல் காவல்துறையின் விரைவான தலையீட்டால் அனைத்து பணமும் மீட்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 20, 2025 அன்று யூரோபோலில் இருந்து புலனாய்வாளர் என்று கூறிக்கொள்ளும் ஒருவரிடமிருந்து அந்த பெண்ணுக்கு அழைப்பு வந்துள்ளது. அழைப்பாளர் தனது தனிப்பட்ட தரவு ஒரு சர்வதேச குற்றவியல் கும்பலால் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறினார். அவர் இப்போது சர்வதேச தேடப்படும் பட்டியலில் இருப்பதாக கூறப்படுகிறது. 6 மணி நேர தொலைபேசி உரையாடலில் மோசடி செய்பவர் தனது பாதிக்கப்பட்டவரை பாரிய அழுத்தத்துக்கு உள்ளாக்கினார். அந்த பெண் மிகவும் பயந்து திகிலடைந்திருந்ததால் அவளால் தெளிவாக யோசிக்க முடியவில்லை. இந்த உளவியல் அழுத்தத்தின் கீழ் இறுதியாக சுமார் 50,000 சுவிஸ் பிராங்குகளை வெளிநாட்டில் உள்ள கிரிப்டோ கணக்கிற்கு மாற்ற ஏற்பாடு செய்துள்ளார். 3 நாட்களின் பின்னர் அந்த பெண் சூரிச் கண்டோனல் போலீசில் புகார் கொடுத்தார். காவல்துறையினர் உடனடியாக விசாரணையை தொடங்கி கிடைக்கக்கூடிய மின்னஞ்சல்கள் மற்றும் அரட்டை ஹிஸ்டரிகளை பகுப்பாய்வு செய்தனர். பணம் இன்னும் அனுப்பப்படவில்லை என்பதும் வெளிநாட்டு கிரிப்டோ தளத்தில் பாதுகாக்கப்படலாம் என்பதும் விரைவில் தெளிவாகியது. விரைவான நடவடிக்கை மற்றும் புலனாய்வாளர்களின் தொடர்ச்சியான பணி மூலம் பாதிக்கப்பட்டவர்களின் கணக்குகளுக்கு தொகை முழுமையாக திரும்ப பெறப்பட்டது. இதுபோன்ற மோசடி வழக்குகளில் பணத்தை திரும்பவும் மீட்பது அரிதாகவே நடக்கும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. தொலைபேசி மோசடி செய்பவர்கள் வேண்டுமென்றே தங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் மீது உளவியல் அழுத்தத்தை செலுத்துகிறார்கள் என்பதை சூரிச் கண்டோனல் காவல்துறை வலியுறுத்தியது. எனவே இவ்வாறான போலியான தொலைபேசி மோசடிகளில் இருந்து மிகுந்த எச்சரிக்கையோடு செயற்படுமாறும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் விமான நிலையத்தில் கடும் காற்று காரணமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குளிர் காற்றான இந்த காற்றுக்கு பீஸ் காற்று என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பலத்த காற்றினால் விமான நிலையத்தின் விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. பல்வேறு விமானங்கள் தாமதம் செய்யப்பட்டதோடு சில விமானங்கள் முற்றாகவே ரத்து செய்யப்பட்டன. கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து வீசும் பீஸ் காற்று மூலம் காலை 9 மணி முதல் விமான நிலையத்தில் போக்குவரத்து பாதிப்பானது. அதன்படி ரன்வே 14 வழியாக வட திசையிலிருந்து விமானங்கள் தரையிறக்கப்பட்டு ரன்வே 10 வழியாக கிழக்கு திசையில் புறப்படுவதாக திட்டமிடப்பட்டது. மதிய நேரம் வரை சுவிஸ் ஏர்லைன்ஸின் 18 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறினர். இதில் Brussels, Nice, Dusseldorf, Berlin, Stuttgart, Hanover, Bologna, London Heathrow மற்றும் பிராங்க்ஃபர்ட் நோக்கி பயணம் செய்யவிருந்த விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. மே 9, 2025 வெள்ளிக்கிழமை அதிகாலையில் உஸ்டரில் ஒரு ஆயுதமேந்திய கொள்ளை நடந்தது. சீஸ்ட்ராஸில் உள்ள வோல் கடையை திறப்பதற்கு சற்று முன்பு முன்னர் அறியப்படாத ஒரு குற்றவாளி அதை கொள்ளையடித்தார். அந்த நபர் இன்னும் தலைமறைவாக உள்ளார். காவல்துறை பொதுமக்களிடம் தகவல் கேட்டு வருகிறது. சூரிச் கண்டோனல் காவல்துறையின்படி இந்த கொள்ளை அதிகாலை 5:45 அளவில் இடம்பெற்றுள்ளது. ஒரு ஊழியர் கடையை திறக்க இருந்த போது அடையாளம் தெரியாத ஒருவரினால் கடைக்குள் கட்டாயப்படுத்தப்பட்டார். துப்பாக்கியை காட்டி குற்றவாளி பணத்தை கோரினார். அவருக்கு பல நூறு பிராங்குகள் பணம் கொடுக்கப்பட்ட பிறகு அவர் ஊழியரை கட்டிவிட்டு தெரியாத திசையில் தப்பிச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக அந்த பெண்ணுக்கு உடல் ரீதியாக எந்த காயமும் இல்லை. தாக்குதலுக்கு பிறகு உடனடியாக ஒரு பெரிய அளவிலான தேடல் வேட்டை தொடங்கப்பட்டது. சூரிச் கண்டோனல் காவல்துறைக்கு கூடுதலாக உஸ்டர், டுபன் மற்றும் வாலிசலன் நகர காவல்துறையினரும் ஈடுபட்டனர். சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் நிபுணர்கள் DNA மற்றும் video பதிவுகள் உட்பட சம்பவ இடத்திலேயே ஆதாரங்களை பெற்றனர். அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்ட போதிலும் குற்றவாளி இதுவரை எந்த தடயமும் இல்லாமல் தலைமறைவாகியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முழு வீச்சில் இடம்பெறுகின்றன. உஸ்டரில் உள்ள சீஸ்திராஸ் பகுதியைச் சுற்றியுள்ள பகுதியில் சந்தேகத்துக்கிடமான கண்காணிப்புகளை மேற்கொண்டவர்கள் அல்லது குற்றவாளியின் அடையாளம் குறித்த தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் 117 என்ற எண்ணை அழைக்கவோ அல்லது அருகிலுள்ள காவல் நிலையத்தை உடனடியாக தொடர்பு கொள்ளவோ காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள் www.swisstamil24.com.
சுவிட்சர்லாந்தில் மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை அலுவலகத்தின் சமீபத்திய பகுப்பாய்வு கவலை அளிக்கும் நிலைமையை வெளிப்படுத்துகிறது. ஏராளமான சுவிஸ் உணவகங்கள் அடிப்படை சுகாதார விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை என தெரிய வந்துள்ளது. பல்வேறு மண்டலங்களில் விரிவான செயற்பாட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. பாதிக்கப்பட்ட நிறுவனங்கள் அல்லது அவற்றின் இருப்பிடங்களை வெளியிடாமல் செயல்முறையை பாதிக்கக்கூடாது என்பதற்கென BLBயின் படி சுத்தம், உணவு சேமிப்பு அல்லது அழுகும் பொருட்களை கையாளுதல் ஆகியவற்றில் உள்ள குறைபாடுகள் தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் அல்ல என்பதை முடிவுகள் தெளிவாக காட்டுகின்றன. போதுமான குளிரூட்டல், மோசமான சுத்தம் செய்யும் நடைமுறைகள், ஊழியர் பயிற்சி இல்லாமை முதல் உணவை முறையற்ற முறையில் சேமித்து வைத்தல் வரை புகார்கள் உள்ளன. குறிப்பாக கடுமையான சந்தர்ப்பங்களில் எச்சரிக்கைகள், செயற்பாட்டு கட்டுப்பாடுகள் அல்லது தற்காலிக மூடல்கள் போன்ற உடனடி நடவடிக்கைகள் உத்தரவிடப்பட்டன. சமையலறை மற்றும் சேவை ஊழியர்களுக்கு தொடர்ச்சியான பயிற்சி மற்றும் வழக்கமான தொடர் கல்வி மூலம் இத்தகைய குறைபாடுகளை தடுக்க முடியும் என்று உணவு பாதுகாப்பு நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். நாடு முழுவதும் விதிமுறைகள் ஒரே மாதிரியாக இருப்பினும் மாநிலங்களில் அவற்றின் செயற்படுத்தல் பெரும்பாலும் வேறுபடுகிறது. சுகாதார மாகாணத்தை சார்ந்து இருக்கக்கூடாது, ஆனால் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் சமமாக தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று BLBயின் செய்தி தொடர்பாளர் எச்சரிக்கிறார். வழக்கமான பயிற்சி, விரிவான கட்டுப்பாடுகள் மற்றும் தெளிவான தடைகள் மூலம் மாத்திரமே கேட்டரிங் துறையில் பொதுமக்களின் நம்பிக்கையை தக்க வைக்க முடியும். விருந்தினர்கள் உணவகங்களுக்கு செல்லும் போது கவனமாக இருக்குமாறு நுகர்வோர் வழக்கறிஞர்கள் அறிவுறுத்துகின்றனர். விரும்பத்தகாத வாசனை, கழிப்பறைகளில் சுத்தமின்மை அல்லது மோசமாக குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்பட்ட உணவு ஆகியவை போதுமான சுகாதாரமின்மையின் அறிகுறிகளாக இருக்கலாம். ஒரு உணவகத்தின் உணவு பாதுகாப்பு குறித்து சந்தேகம் உள்ள எவரும் இதை நேரடியாக பொறுப்பான கண்டோனல் உணவு ஆய்வாளரிடம் தெரிவிக்கலாம். ஆய்வுகளின் முழு முடிவுகளும் பொதுவில் வெளியிடப்படவில்லை. ஆனால் ஆய்வு செய்யப்பட்ட அனைத்து நிறுவனங்களுக்கும் அடையாளம் காணப்பட்ட குறைபாடுகள் குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை உடனடியாக சரி செய்ய கடமைப்பட்டுள்ளதாகவும் BLB வலியுறுத்தியது.
எல்லை கடந்து பொருட்களை கொள்வனவு செய்பவர்களுக்கு 2025 ஜனவரி 1 முதல் ஒரு புதிய விதி அமல்படுத்தப்பட்டது. சுவிஸ் குடிமக்கள் ஒரு நபருக்கு 150 பிராங்குகள் மதிப்புள்ள பொருட்களை மாத்திரமே சுவிட்சர்லாந்துக்குள் கொண்டு வர அனுமதிக்கப்படுவர். முன்பு இது 300 பிராங்குகளாக இருந்தது. இது ஜெர்மனியில் ஷாப்பிங் செய்வதை அதிக விலை கொண்டதாக ஆக்குகிறது. ஆனால் எடேகா மற்றும் மார்க்ஹாஃப் போன்ற ஜெர்மன் பல்பொருள் அங்காடிகளுக்கு ஒரு எளிய யோசனை ஒன்று முன்வைத்துள்ளது. அதாவது காரில் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினரோடு சேர்ந்து ஷாப்பிங் செய்ய வந்தால் அதிக பொருட்களை கொள்வனவு செய்து கொள்ள முடியும் என்பதே அதுவாகும். காரில் உள்ள ஒவ்வொருவருக்கும் 150 பிராங்குகள் வரி இல்லாத கொடுப்பனவு உண்டு. உதாரணமாக 4 பேர் ஒன்றாக ஜெர்மனிக்கு பயணம் செய்தால் மொத்தம் 600 பிராங்குகள் வரி இல்லாமல் பொருட்களை கொள்வனவு செய்யலாம். முக்கியமாக கொள்வனவு செய்யப்பட்ட பொருட்களை தெளிவாக பிரித்து காட்ட வேண்டும். அனைத்தும் ஒருவருக்கு அல்ல என்பதை எல்லை கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். விதிகள் பின்பற்றினால் சுவிஸ் சுங்கத்துறை இவ்வாறு பலர் ஒன்றிணைந்து பயணித்து பொருட்களை கொள்வனவு செய்வதை அனுமதிக்கிறது. ஏமாற்றுபவர்களுக்கு அபராதம் அல்லது கூடுதல் பணம் செலுத்த வேண்டியிருக்கும். புதிய விதி இருந்த போதிலும் புத்திசாலித்தனமாக திட்டமிடுபவர்கள் ஜெர்மனியில் மலிவாக ஷாப்பிங் செய்யலாம். ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் போலி போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட மோசடி முயற்சிகளின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக தலை தூக்கியுள்ளமை பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பெரும்பாலும் வயதானவர்களிடமிருந்து பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை மோசடி செய்வதற்கென காவல்துறை அதிகாரிகள் அல்லது வங்கி ஊழியர்களைப் போல நடித்து மோசடி செய்பவர்கள் செய்யும் தற்போதைய மோசடி குறித்து ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறை அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏப்ரல் 1 முதல் மே 6, 2025 வரை இதுபோன்ற 14 வழக்குகள் பதிவாகின. போலீசார் இப்போது பல சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். குற்றவாளிகள் காவல்துறை அதிகாரிகள், தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அல்லது வங்கி ஊழியர்கள் போல தொலைபேசியில் நடித்து பாதிக்கப்பட்டவர்களின் கணக்குகள் அல்லது வங்கி அட்டைகளில் உள்ளதாக கூறப்படும் பாதுகாப்பு சிக்கல்கள் குறித்து எச்சரிக்கின்றனர். நம்பகமானதாக தோன்றுவதற்கென அவர்கள் பெரும்பாலும் மிகவும் உறுதியான முறையில் பேசுகிறார்கள். அத்துடன் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ எண்களைப் போலவே தோற்றமளிக்கும் போலி தொலைபேசி எண்களை பயன்படுத்துகின்றனர். அழைப்புக்கு பின்னர் மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் ஒரு கூட்டாளியை பாதிக்கப்பட்டவரின் வீட்டு முகவரிக்கு நேரடியாக அனுப்புகிறார்கள். மதிப்புமிக்க பொருட்கள் அல்லது அட்டைகளை பாதுகாக்க என்று கூறுகின்றனர். அவர்கள் வங்கி அட்டைகள், பணம், நகைகள் அல்லது தனிப்பட்ட ஆவணங்களை திருடுகின்றனர். மோசடி செய்பவர்கள் குறிப்பாக வயதானவர்களை குறிவைத்து மோசடி செய்வதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். இதற்கு முன்பு 73 முதல் 95 வயதுக்குட்பட்டவர்கள் பலர் இந்த மோசடியில் சிக்கி பல்லாயிரக்கணக்கான பணத்தை இழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு வழக்கில் காவல்துறையினர் திருடப்பட்ட விலை மதிப்பற்ற பொருட்களை மீட்டு பாதிக்கப்பட்டவரிடம் மீள அளித்துள்ளனர். இந்த வழக்குகள் தொடர்பாக 7 சந்தேக நபர்களை ஃப்ரைபூர் குற்றவியல் காவல்துறை கைது செய்துள்ளது. பிரான்சில் வசிக்கும் 21 வயதுடைய ஒரு இளம் தம்பதியினர் கைதாகி காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது குறைந்தது 4 மோசடி வழக்குகள் சுமத்தப்பட்டுள்ளன. இதில் 2 ஃப்ரைபூர்க் நகரிலும், ஒன்று உர்சியிலும், மற்றொன்று லூ மௌரெட்டிலும் இடம்பெற்றுள்ளது. ஃப்ரைபூர்க்கில் நடந்த மற்றொரு வழக்கில் கண்டோனில் வசிக்கும் 18 வயதுடைய 2 ஆண்கள் கைதாகினர். ஆரம்ப விசாரணை முடிந்ததும் இருவரில் ஒருவர் சிறையில் அடைக்கப்பட்டார். மற்றையவர் குறைவான ஈடுபாடு மூலம் விடுவிக்கப்பட்டுள்ளார். மக்கள், குறிப்பாக வயதானவர்கள், அத்துடன் அவர்களது குடும்பத்தினர் கவனமாக இருக்கவும் தங்களை அழுத்தத்துக்கு ஆளாக்க அனுமதிக்காமல் இருக்கவும் கண்டோனல் காவல்துறை வேண்டுகோள் விடுக்கிறது. தொலைபேசியில் தனிப்பட்ட அல்லது வங்கி தகவல்களை ஒருபோதும் கொடுக்க வேண்டாம். அந்நியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் அல்லது காவல்துறை அதிகாரிகள் என்று கூறினாலும் அவர்களை உங்கள் வீட்டுக்குள் அனுமதிக்காதீர்கள்.
சந்தேகத்துக்கிடமான உரையாடல்களை உடனடியாக நிறுத்திவிட்டு நம்பகமான நபருக்கு தெரிவிக்கவும் அல்லது காவல்துறை அவசர எண் 117 அழைக்கவும். இந்த மோசடி குறித்து வயதான உறவினர்களுக்கு குறிப்பாக தெரிவிக்கவும் என்று காவல்துறை பரிந்துரைக்கிறது. சுவிட்சர்லாந்தின் பணவீக்க விகிதம் ஏப்ரல் 2025 0% எட்டியுள்ளது. மார்ச் மாதத்தில் 0.3% குறைந்துள்ளது என்று மத்திய புள்ளி விவர அலுவலகத்தின் சமீபத்திய தரவுகள் தெரிவிக்கின்றன. பூஜ்ஜிய பணவீக்க விகிதம் என்பது பொதுவாக பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலைகள் நிலையானதாக இருப்பதை குறிக்கிறது. இது சுவிஸ் குடும்பங்களின் வாங்கும் சக்தியை பாதுகாக்க உதவுகிறது. எடுத்துக்காட்டாக, குடும்பங்கள் தங்கள் மளிகை பில்கள் அல்லது பயன்பாட்டு செலவுகள் திடீரென அதிகரிப்பது குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை. வலுவான சுவிஸ் பிராங்கும் ஒரு பாத்திரத்தை வகிக்கிறது. இது இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் வெளிநாட்டு பயணத்தை மிகவும் மலிவு விலையில் ஆக்குகிறது. குறிப்பாக கோவிட்-19 தொற்று நோய் காலத்திலும் அதற்கு பின்னரும் சில ஆண்டுகள் விலைகள் உயர்ந்த பிறகு தற்போது நிலையான பணவீக்கம் நுகர்வோருக்கு நல்ல செய்தியாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் பணவீக்கம் பூஜ்ஜியத்திற்கு மிக அருகில் என்பது ஒரு சிவப்பு கொடியாக மாறக்கூடும் என்று பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். பணவீக்கம் என்று அழைக்கப்படும் இந்த நிகழ்வு விலைகள் தொடர்ந்து குறைய தொடங்கினால் இது எதிர்மறை பொருளாதார சுழற்சியை தூண்டும். இந்நிலையில் நுகர்வோர் விலைகள் மேலும் குறையும் என்று எதிர்பார்த்து அவர்கள் கொள்முதலை தாமதப்படுத்துகிறார்கள். இறுதியில் இது ஒட்டுமொத்த பொருளாதார மந்த நிலைக்கு வழிவகுக்கும். சுவிஸ் தேசிய வங்கி நிலைமை உன்னிப்பாக கண்காணிக்கிறது. பணவீக்கம் தற்போது குறைவாக இருந்தாலும் சுவிட்சர்லாந்து இன்னும் பணவீக்க பகுதியில் இல்லை. இருப்பினும் இந்த போக்கு தொடர்ந்து கீழ்நோக்கி சென்றால் தேவையை தூண்டவும் பொருளாதார தேக்கத்தை தவிர்க்கவும் வட்டி விகிதங்களை குறைத்தல் அல்லது நாணய தலையீடுகள் போன்ற கொள்கை கருவிகளை SNB பரிசீலிக்கலாம். குறிப்பாக பல நாடுகள் இன்னும் அதிக விலை வளர்ச்சியுடன் போராடுவதால் 0% பணவீக்கம் இப்போதைக்கு ஒரு நிவாரணமாக தோன்றலாம். ஆனால் அது எதிர்மறையான பகுதிக்குள் நழுவினால் அது சுவிஸ் பொருளாதாரத்துக்கும் அதன் மக்களுக்கும் நீண்டகால அபாயங்களை ஏற்படுத்தக்கூடும். இது கொள்கை வகுப்பாளர்கள் தவிர்க்க விரும்பும் ஒரு அச்சுறுத்தலாக பண ஆட்டத்தை உருவாக்குகிறது.